Dharmapuri மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே அடையாளம் தெரியாத இருசக்கர வாகனம் மோதி சாலையில் நடந்து சென்றவர் பலியான நிலையில் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மோகன்ராஜ். இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன மோகன், விவரங்க.
வணக்கம். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே உள்ள பூனியானூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவருக்கு திருமணமாகி மாரியம்மாள் என்கின்ற மனைவியும் இரண்டு மகன்களும் உள்ளனர். இவர் சேலத்தில் உள்ள தனியார் பெட்ரோல் பங்கில் மேனேஜராக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று அதிகாலை வழக்கம் போல் பணிக்காக சேலம் செல்வதற்கு பூனியானூரிலிருந்து வெங்கடசமுத்திரம் நான்கு ரோடு பேருந்து நிறுத்த பகுதிக்கு நடந்து சென்றுள்ளார். அப்போது அவ்வழியாக அடையாளம் தெரியாத இருசக்கரம் வாகனம் அண்ணாதுரையின் மீது மோதியதில் தூக்கி வீசப்பட்ட அவர் தலை மற்றும் உடல் பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்த வெள்ளத்தில் சாலையில் இறந்து கிடந்துள்ளார். சிறிது நேரம் கழித்து அவ்வழியாக வந்தவர்கள் அவரின் உடலை மீட்டு பாப்பிரெட்டிப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அங்கு சென்ற இறந்த நபரின் உறவினர்கள் விபத்துக்கு காரணமான நபரை கைது செய்ய கோரி காவல்துறையினரிடத்தில் கோரிக்கை வைத்திருந்தனர். சம்பவம் நடந்து மதியம் வரை குற்றவாளி யார் என காவல்துறையினர் கண்டுபிடிக்கவில்லை எனவும் குற்றவாளியை கைது செய்ய காவல்துறையினர் மெத்தனம் காட்டி வருவதாகவும் குற்றவாளியை கண்டுபிடிக்க கூறினால் அங்கு சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யவில்லை என காவல்துறையினர் அலட்சியமாக பதில் கூறுவதாக தெரிவித்து இறந்த நபரின் உறவினர்கள் தருமபுரி சேலம் பிரதான சாலையில் அரசு மருத்துவமனை முன்பு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த சாலை மறியல் காரணமாக அங்கு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த காவல்துறையினர் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன், மத்திய ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார் ஆகியோர் உறவினர்கள் மற்றும் பொதுமக்களிடத்தில் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு பொதுமக்கள் மற்றும் அவரின் உறவினர்கள் சாலை மறியலை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் வெங்கடசமுத்திரம் நான்கு ரோடு பகுதியில் அமைந்துள்ள அரசு மதுபான கடையால் மது பிரியர்கள் சாலையோரம் அமர்ந்து மது அருந்துவதன் காரணமாகவும் சாலையில் சுற்றித் திரிவதன் காரணமாகவும் அடிக்கடி இது போன்ற விபத்துகள் ஏற்படுகிறது எனவும், ஆகையால் அரசு மதுபான கடையை அங்கிருந்து அப்புறப்படுத்த கோரியும் சிசிடிவி கேமராக்கள் புதிதாக பொருத்தப்பட வேண்டும் எனவும் மதிப்பிரியர்களால் இதற்கு முன்பு ஐந்திற்கும் மேற்பட்ட விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாகவும், ஆகையால் இது போன்ற விபத்துகளை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.